இப்போ நாங்கள் இருக்கிற இந்த ஹார்பருக்குள்ளேயே அரபிக்காரங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் இந்த சுண்டு பொடின்னு சொல்லுவோம், பால் மீன் மாதிரியே இருக்குது. அந்த மீனை பிடிக்கிறக்காண்டி இப்போ பக்கத்தில் ஒரு தரத்தில் வீச்சு வலை வீசிருக்காங்க. கடலில் எவ்வளோ மீன் நிற்க வச்சுருக்காங்க. இதே நம்ம ஊராக இருந்தால் இதில் ஒரு மீன் இருக்காது. ஏன்னா இதையெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஆயிரத்தி எட்டு வழிமுறைகள் நம்மள இருக்குது. அதனால தான் நம்ம நாட்டில் மீனுன்னு காலியாக போயிட்டு இந்த மீனை பிடிக்கிறதுக்கு இப்போ வீச்சு வலை வீசி இழுத்துருக்காங்க இந்த தரத்தில். இந்த பாருங்க, ஆறு வீசு மீன் எஸ் ஆகிட்டே ஒன்றுமே பிடிக்கல. வேற எங்கேயும் கிடைக்காதுன்னு தெரியல. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது வலையை வீசிட்டாரு. ஆனால் எடுக்கும்போது வலையில் மீனே இல்லை. இங்கே இருக்குண்ணா. ஆ சதீக் இன்னும் பத்துருசா. நம்ம பக்கத்தில் நிறைய மீன் இருக்குது, அதனால இங்கே வந்து வீசுன்னு சொல்லிக்கிறீங்க. இங்கே யாரு நம்ம போட்ட சுற்றி எவ்வளோ மீன் நிற்கிறாங்க. கடல் ஃபுல்லாக மீன் தான் நிற்கி. இப்போதைக்கு இந்த இங்கே வந்து தொழிலெலாம் சுத்தமாக இல்லைங்க. அதனால் பங்காளி நம்பர்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ஆர்பருக்குள்ளே சுருக்கு மடி வச்சு வளைஞ்சு இப்போ கீழே நிற்கிற இந்த மீன்களை பிடிக்காங்க. அதை பிடிச்சி தான் இப்போ விற்று ஏதோ அவங்க பொழப்பு பொழப்பு ஓட்டிக்கிருக்காங்க. இப்போ இதில் தொழில் பார்க்குறது வந்து அரபிக்காரங்க, இங்கே உள்ள ஆட்கள். முதல்ல வீசுனாங்க, ஒன்றும் சிக்கலை. அதனால் இப்போ வலையை தெளிவெடுத்துக்கிட்டு இருக்காங்க. மீன் எவ்வளோ மீன் நிற்கிறது இல்லைங்க. மீன் நல்லா சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வலையில் பிடிச்ச மீன் கொஞ்சம் கொடுத்தாங்க கறிக்கு. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த குளிர் இப்போ இருக்கிறனால கொஞ்சம் டேஸ்ட்டு கூட தான் இருக்குது. வேறு இங்கே வந்து வீசுறாங்கன்னு பார்ப்போம். இந்த மீன் கிடக்குன்னு சொன்னேன், வீசுறாங்கன்னு பார்ப்போம். பாரு, இந்த மீனுக்காகத்தான் அங்கிட்டு ஓடி தெரியும். சுருக்கு மாதிரி வச்சுக்கிட்டு வீச்சு வலை வீசிக்கிட்டு கிடக்கிற அவ்வளோ தராத்துமே இந்த மீன்களை பிடிக்கிறது தான் தெரியாங்க. இந்த வகையான மீன் ஃபுல்லாகவே இப்போ இறங்கி கிடக்கு ஹார்பருக்குள்ளே. ஒரு டயத்தில் இதே இடத்துல வந்து இந்த மாதிரி சுருக்கு பொடி வச்சு வளைஞ்சதுக்கு போலீஸ் வந்து பங்காளிகளை பிடிச்சிட்டு போனாங்க. இப்போமெல்லாம் அந்த சிஸ்டம் இல்லையோ என்னமோ தெரியலை. போன வருஷத்தில் சம்பவம் நடந்தது. பற்றின வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் தரேன். இப்போ மறுபடியும் போகிறாங்க. அதுலேயே மீன் நிற்கும் போல. ஏன்னா கடல் ஃபுல்லாக இந்த மீன் தான் நிற்க, அதனால மறுபடியும் போகிறாங்க. பாருங்க, போய் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். பக்கத்தில் போய் பார்ப்போமா? ஆ குல்ல இந்த இடத்துல நிறைய மீன் நிற்கி, சரியான மீன் நிற்கி. அதை வீச்சு வலி வீசி பிடிங்கப்பான்னு சொல்லியிருக்கு. பார்ப்போம் எவ்வளோ மீன் நிற்கி. அதில் வீச்சு வலி வீசிட்டாப்புல, அதில் மீன் கிடந்திருக்கும் போல. மறுபடியும் வீசி ட்ரை பண்ணுறாப்புல பார்ப்போம். கொண்டு போய் அதில் கொண்டு வீசிட்டான் லூசு பையன். வலையை கொண்டு போய் அந்த தூணில் கொண்டு வீசிட்டாப்புல. அதில் போய் கொழுவிக்கிச்சு போங்க. கொழுவிச்சா கொழுவு அந்த ஆள் இழுத்து பார்த்தாப்புல வந்துட்டு தட்டி வந்துருச்சு. சப்போஸ் அந்த தூணில் கொழுவி இருந்துச்சுன்னா அந்த வலையை தட்டி எடுக்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா அந்த இதில் வந்து நிறைய கொட்ராசி இருக்குது. அதாவது கடலில் உள்ள கச்சடா வந்து பெருசு பெருசாக இருக்கும். அந்த கல் மாதிரி விளைஞ்சிருக்கா, அதில் ஒளி வலை பிஞ்சிருக்கும். அதை தட்டி வந்துட்டு வலை வலை பார்ப்போம், இந்த வலையில் மீன் இருக்கான்னு பார்ப்போம். ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. எல்லாருக்கும் பொழப்பு மீனை நம்பித்தான் இருக்குது. இது கிடக்கான்னு தெரியலையே. ச பெரு வேலைங்க பாவம். இந்த மீனை வீச்சு வச்சு பிடிக்கிறதுக்கு வேலையில் என்ன ரொம்ப ஸ்பீடாக ஓடிடுது. இதே வேறு மீனுன்னா ஈஸியாக பிடிச்சிடலாம். ஆனால் இந்த மீனை வந்து இது வீச்சு வலையை பயன்படுத்தி பிடிக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டால் கீழே வந்து ஆளை ஒரு நாலஞ்சு பாவம் கிட்ட இருக்குது. அவங்க வந்து வீசும்போதே அந்த மீன் ஸ்பீடாக இருக்கனால ஓடிடுது. பாப்பா ரெண்டு நேரம் ட்ரை பண்ணி வேஸ்ட்டாக போயிட்டு பாவம். என்ன செய்ய, மனுஷன் ரொம்ப பிரயாசப்படுறாப்புல, ஆனால் ஒரு பலனும் இல்லை. இதில் கிடக்கிற எல்லாருமே இந்த மாதிரி சுருக்கு வலையை பயன்படுத்தி வீச்சு வலையை பயன்படுத்தி இந்த மாதிரி மீன்களை பிடிச்சிட்டு இருக்காங்க.